மெக்சிகோ டொலுகாவில் உள்ள கிராமப்புற பள்ளிக்கு ஆதரவு. சுவாமி தயாமிர்தானந்த புரி மெக்சிகோவின் டோலுகாவில் உள்ள ஒரு கிராமப்புற பள்ளிக்கு விஜயம் செய்தார். அங்கு சமூகம் ஏழ்மையின் காரணமாக சவால்களை எதிர்கொள்கிறது. அடிப்படை தேவைகள் மற்றும் கல்விப் பொருட்களை வழங்கி பள்ளியின் குழந்தைகளை அம்மா தத்தெடுப்பார் என்று அவர் அறிவித்தார். அமெரிக்காவில் உள்ள அம்மா மையங்களின் நிர்வாக இயக்குனரான சுவாமிஜி சமூகத்துடன் ஈடுபட்டு ஆதரவையும் உறுதியையும் அளித்தார். இந்த பள்ளி மெக்சிகோவின் CONAFE அமைப்பின் ஒரு பகுதியாகும். மின்சாரம், ஓடும் நீர் அல்லது கழிவுநீர் அமைப்புகள் போன்ற அடிப்படை உள்கட்டமைப்புகளுக்கு குறைந்த கட்டமைப்பு உள்ள விளிம்பு நிலை பகுதிகளில் உள்ள குழந்தைகளுக்கு கல்வியை வழங்குவதை நோக்கமாகக் கொண்டது. CONAFE இன் பிராந்திய ஒருங்கிணைப்பாளரான திருமதி பெஹ்ரே நிசே எல்ம்ஸ் சான்செஸ் உடனான சுவாமிஜியின் கலந்துரையாடல்கள் குழந்தைகள், அவர்களது குடும்பங்கள் மற்றும் பரந்த சமூகத்தின் தேவைகளை நிவர்த்தி செய்வதில் கவனம் செலுத்தியது.